தேர்தலை திருடி பிரதமரானவர் மோடி என்பதை நாட்டின் ஜென்சி மற்றும் இளைஞர்களுக்கு தெளிவாக எடுத்துரைப்போம் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். டெல்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி தேர்தல் திருட்டு தொடர்பாக தங்களிடம் ஆதாரங்கள் உள்ளதாகவும் தொடர்ந்து மக்கள் மத்தியில் இதனை அம்பலப்படுத்துவோம் என்றும் கூறினார். பாஜக தேர்தல் திருட்டில் ஈடுபடுகிறது என்பதையும் தேர்தலை திருடி மோடி பிரதமரானார் என்பதையும் இந்தியாவின் ஜென்சி மற்றும் இளைஞர்களுக்கு தெளிவாக எடுத்துரைப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். ஹரியானாவில் நடைபெற்றது தேர்தலே கிடையாது, ஒட்டுமொத்தமாக திருடப்பட்டுள்ளது என்றும் சாடினார். போலி வாக்கு, போலி புகைப்படம் போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையத்திடம் இருந்து எந்த பதிலும் இல்லை என்ற அவர், குற்றச்சாட்டுகளில் இருந்து பாஜக பாதுகாத்துக் கொள்கிறதே தவிர நான் சொன்னதை மறுக்கவில்லை என்றார். அரசியல் அமைப்பு ஒருவருக்கு ஒரு வாக்கு என கூறுகிறது. ஆனால் ஹரியானாவில் ஒருவருக்கு பல வாக்குகள், பீகாரிலும் இதைத்தான் செய்ய போகிறார்கள். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் குஜராத்திலும் இதுவே நடந்துள்ளது என தெரிவித்தார். நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் தேர்தல் ஆணையம் இணைந்து அரசியலமைப்பு மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார்.